எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான அன்பின் ஆண்டவர் பூரண பரிசுத்தமுள்ள தேவனாக அவர் இருக்கின்றபடியினால் அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் பூரண பரிசுத்தத்தை அடைந்து கொண்டவர்களாய் அவரால் அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவரால் கிருபையின் காலத்தில் ஆட்கொள்ளப்பட்டவர்களும் பரிசுத்தர்களாக அவர்கள் சுத்திகரிக்கப்பட்டவர்களாய் அவர்கள் கழுவப்பட்டவர்களாய் அவர்கள் நீதிமான்களாக்கப்பட்டவர்களாய் பரிசுத்த அன்பின் ஆவியானவரால் ஆயத்தமாக்கப்படும்படியாக ஆவியானவர் இந்த நாட்களிலே நமக்கென்று அனுப்பப்பட்டிருக்கிற அன்பின் ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக அதன் பொருட்டு பூர்ண பரிசுத்தத்தை அணிந்து கொண்டவர்களாக காணப்பட நம் அன்பின் பரிசுத்த பிதாவாகிய தேவன் நாம் ஒவ்வொருவரிலும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடியினால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை வேளையிலே அன்பின் பிதாவாகிய தேவன் தேவ ஆவியாகிய நம் ஆண்டவர் அதற்கு ஏதுகரமான சத்திய வசனங்களை தந்தருளி பரிசுத்த ஆவியானவரால் நாம் பரிசுத்தமாக்கப்படவும் நீதிமான்களாக்கப்படுவதற்கு ஏதுகரமான சத்தியத்தை தந்தருள ஒரு இமைப்பொழுது நம் கண்களை மூடி நம் மகிமையின் பரிசுத்த பிதாவாகிய தேவனை நோக்கி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான பரமபிதாவாகிய அன்பின் ஆவியாகிய தேவனே, நீர் பரிசுத்தராய் இருக்கிறபடி எங்களையும் பரிசுத்தமாய் இருக்க அழைத்துக் கொண்டிருக்கிற அன்பின் ராஜா, எங்களை பரிசுத்த ஆவியானவரால் புதிதாக்கப்படவும் கழுவப்படவும் நீதிமான்களாக்கப்படும்படியாக நீர் அனுப்பியிருக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசித்து அவரால் ஆட்கொள்ளப்பட்ட தேவனுடைய பரிசுத்தவான்களாய் உம்முடைய வரிகளே நாங்கள் காணப்படுவதற்கு நாங்கள் ஆயத்தமாக்கப்படத்தக்கதாய் அதற்கு ஏதுகரமான சத்திய வசனங்களை கர்த்தர் இந்த காலை வேளையிலே எங்களுக்கு தந்தருளி நாங்களும் அவைகளை தியானம் செய்து ராஜா உம்முடைய வரிகளே சேர்ந்து கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும்படி மன்றாடுகிறோம். நன்றி பிதாவே, நன்றி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்திலுள்ள மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் அன்பின் ஆண்டவருடைய ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு கொரிந்திய சபைக்கு எழுதிய முதலாம் நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றபடி, உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாயிருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இதற்கு முன்பாக ஒன்பது பத்து வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று அறியீர்களா? வஞ்சிக்கப்படாதிருங்கள். வேசி மார்க்கத்தாரும் விக்கிரகானைக்காரரும் உபச்சாரக்காரரும் சுயவுணர்ச்சிக்காரரும் ஆண் உணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை என்று வாசிக்கிறோம். பாவம் செய்கிறவர்கள் ஒருபோதும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை என்று நாம் மிகவும் ஆணித்தரமாக ஆவியானவரால் அறிவிக்கப்படுகிறோம். உலகத்தில் பிறந்த யாவருமே ஜென்ம கர்மம் என்ற ரெண்டு பாவங்களால் ஆட்படுத்தப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய பாவங்களை மன்னிக்கும்படியாக, முழுமையுமான மன்னிப்பை கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறபடி, நம் அன்பின் ஆண்டவர் சிலுவை சிந்தின ரத்தத்தினாலே நாம் அனைவரும் பூர்ணமான பாவ மன்னிப்பு பெற்றுக் கொண்டதாய் இருக்கிறோம். இப்படி நாம் பூர்ணமான பாவ மன்னிப்பை பெற்ற பரிசுத்தவான்களாக, நாம் நீதிமான்களாக நாம் ஆயத்தமாக்கப்படுவதற்கு தேவ ஆவியானவர் நமக்கு உதவி செய்வதாகவே இந்த வேத வசனம் நமக்கு போதிக்கிறது. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள், நீங்களும் பாவிகளாய் இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள். தேவனுடைய ஆவியானவர் நம்மை கழுவுகின்றார். இயேசு கிறிஸ்து ரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது. பாவம் போக நம்மை கழுவுகின்றவர் பரிசுத்த ஆவியானவர். நீதியையும் நியாயத்தீர்ப்பையும் சத்தியத்தையும் கண்டித்து உணர்த்தி நம்மை பரிசுத்தப்படுத்துகிறவர் அன்பின் ஆவியானவர். நம்மை கழுவுகின்றார். கழுவப்பட்டவர்களை பரிசுத்தவான்களாக மாற்றுகிறார். பரிசுத்தமாக்கப்பட்டவர்களை நீதிமான்களாக மாற்றுகிறார். வேதத்திலே நாம் வாசிக்கின்றபடி ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவாகிய இவரே ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஜலத்தினாலே மாத்திரமல்ல, ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் வந்தவர். ஆவியானவர் சத்தியமாகையால் ஆவியானவரை சாட்சி கொடுக்கிறவர். ஆவியான சத்தியமாகையால். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்தி நம்ம நீதிமான்களாக்க மாற்றுகின்றவர் பரிசுத்த ஆவியானவர். இவர் எப்படி நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார் என்றால், இவர் சத்திய ஆவியானவராக இருக்கிறார். வேதாகமத்திலே யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினேழு பத்தொன்பது வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்று பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பத்தொன்பதாம் வசனத்தில் அவர்களும் சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகும்படி அவர்களுக்காக நான் என்னைத்தானே பரிசுத்தமாக்குறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்திய ஆவியானவர், ஆவியானவர் சத்தியமாயிருக்கிறார். அப்படியானால் இந்த சத்திய வசனங்களை கொண்டு அன்பின் ஆவியானவர் நம்மை கழுவுகிறார், பரிசுத்தமாக்குகிறார், நீதிமான்களாக மாற்றுகிறார். சத்தியம் எங்கேயோ நீங்கள் சத்தியத்தினாலே விடுவிக்கப்படுவீர்கள். வேதாகமத்திலே யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை நான் வாசிக்கின்ற பொழுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். தேவச்சனமே, இந்த புதிய ஏற்பாடு காலத்திலே அநேக கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவின் நாமம் தரித்துக் கொண்டவர்கள் சத்திய ஆவியானவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்களிலே சத்தியம் யாராக இருக்கிறது என்றால் பரிசுத்த ஆவியானவரே சத்தியமாக இருக்கிறார். சத்திய ஆவியானவருடைய அபிஷேகத்தையோ அவரால் நடத்தப்படுகின்ற நடத்துதல்களையோ அவருடைய அபிஷேகத்தையோ அவருடைய ஆளுகையையோ அவருடைய தேர்தல்களையோ அடைய வாஞ்சிக்காதவர்களுக்குள் சத்தியம் இல்லை. சத்திய ஆவியானவருடைய அபிஷேகத்தை அடையாதவர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கின்றபடி சத்தியத்தை அறி அறிந்தவர்கள் விடுதலையாக்கப்படுகிறார்கள். பாவ சாபம் பதினேழு விதமான பாவங்களிலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்படுகிறார்கள். சத்திய ஆவியானவரால் அபிஷேகிக்கப்படாதவர்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படாதவர்களே. அப்படியானால் இந்த காலை வேளையிலே இந்த சப்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சத்திய ஆவியானவரை ஏற்றுக்கொண்டிருப்பீர்களானால், சத்திய ஆவியானவரால் நீங்கள் அபிஷேகப்பட்டிருப்பீர்களானால் மாத்திரமே நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட முடியும். ஏனென்றால் உங்களில் அந்த சத்திய ஆவியானவர் நின்று அவர் உங்களுக்கு பல நிலைகளிலே உங்களுக்கு அவர் போதித்து புத்தி சொல்லுகிறதாக நாம் அறிய முடிகிறது. யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவர் உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர் என்றால் சத்திய ஆவியாய் தேற்றரவாளன்.
பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகிக்கப்படாதவர்களிடத்திலே அவர்களுக்கு பாவமெல்லாம் பரிசுத்தமாகவே காணப்படும். என்றால் அவர்கள் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணி இருப்பாரானால் மாத்திரமே அவர்கள் செய்து கொண்டிருக்கிற பாவத்தை குறித்து அவர்களை எச்சரிப்பார். அவர்கள் நீதிமான்களாக வேண்டிய சத்தியங்களை குறித்து போதித்து நீதிமான்கள் ஆக்குவார். அந்த சப்தத்திற்கு செவி கொடுக்காமல் தொடர்ந்தாற்போல் பாவிகளாக வாழ்கின்றவர்களுக்கு நியாய தீர்ப்பு வரப்போகிறது என்று இவ்விதமாக அந்த சத்திய ஆவியானவர் வரக்கூடிய தேவனுடைய ரகசிய வருகையில் நம்மை பாவமில்லாதவர்களாய் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் வாசிக்கின்றபடி இரண்டாம் விசை அவர் தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு பாவமில்லாமல் தரிசனமாவார் என்று வாசிக்கிறோம். பாவமில்லாமல் தரிசனமாகக்கூடிய ஆண்டவர் என்றால் பொருள் பரிசுத்தவான்களை சேர்த்துக் கொள்ள அவரும் பரிசுத்த தேவனாக வரப்போகிறார். அவரே கர்த்தரே ஆவியாயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மணவாளனாக வரும்போது அவர் ஆவியான கர்த்தராக வருகிறார். ஆவியான தேவனாக, ஆவியான மணவாளனாக வர இருக்கிறபடியினால் அவரை சந்திக்க ஆயத்தமாக அழைக்கப்படுகிற ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகிக்கப்பட்டவர்களாய், ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டவர்களாய், ஆவியானவரால் கழுவப்பட்டவர்களாய், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய், நீதிமான்களாக்கப்பட்டவர்களாய் இருக்க அவர்களை அவர் புதுப்பிக்கிறார். வேதாகமத்திலே நாம் வாசித்திருக்க முடியும். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. தேவனுடைய பிள்ளைகளே, உன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரே, பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் அபிஷேகிக்கப்படாதவர்களாய் இருப்பீர்களானால் உங்களுக்கு பாவத்திலிருந்து, மரணத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து விடுதலை இல்லையே. விடுதலை இல்லாமல் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் பரிசுத்தமுள்ள மணவாளனாக வரும்போது அவரோடு எப்படி நீங்கள் சேர்ந்து கொள்ளப் போகிறீர்கள்? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பின் ஆவியானவர் நம்மை பாவங்களிலிருந்து விடுதலையாக்கி நம்மை ஆவிக்குரிய சரீரமாக மாற்றுவதாகவே நாம் அறிய முடிகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம், ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு என்று வாசிக்கிறோம். ஜென்ம சரீரமாகிய இந்த பாவ சரீரத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை நிமித்தமாய் அந்த பாவ சரீரமானது ஆவிக்குரிய சரீரமாக மாறுகிறது. இந்த ஆவிக்குரிய சரீரத்தை அடைந்தவர்கள் நாற்பத்தி எட்டாம் வசனத்தில் வாசிக்கின்றோம், மண்ணானவன் எப்படிப்பட்டவனோ மண்ணானவர்கள் அப்படிப்பட்டவர்களே, வானத்துக்குரியவர் எப்படிப்பட்டவரோ வானத்துக்கு உரியவர்களோ அப்படிப்பட்டவர்களே. இந்த ஆவிக்குரிய சரீரத்தை அடைந்து கொண்டவர்களை ஆண்டவர் வானத்துக்கு உரியவர்களாக ஆண்டவர் எண்ணுகிறார்.
வானத்துக்குரியவர்களாக, ஆவிக்குரியவர்களாக, ஆவியானவருடைய பிள்ளைகளானவர்களாக இவர்கள் இருக்கின்றபடியினால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இவர்கள் வானத்தில் ஆகாயமற்று வரப்போகின்ற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே அவர் ஆகாயமற்று வந்திருக்கின்ற அவரோடு இவர்கள் ஆவிக்குள்ளாக மகிமின் மேல் மகிமடைந்து மறுரூபத்தை அடைந்தவர்களாய் அவர் இவர்களை சேர்த்துக் கொள்கிறார். வேதாகமத்திலே நாம் பல இடங்களிலே நாம் வாசிக்கின்றபடி கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இவ்விதமாக நாம் வாசிக்க முடிகிறது. மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடியால் பாவ சாபங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு இப்பொழுது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களை பிதாவை நோக்கி அப்பா பிதாவே என்று கூப்பிடுவதற்குரிய ஒரு புத்திர சுவீகாரர்களாக உங்களை மாற்றுவதற்காகவே தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். அப்படியானால் தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த ஆவியானவரை உங்களில் அனுப்பியிருப்பதின் நோக்கமே உங்களை அவருடைய புத்திரர்களாக மாற்றுவதற்காகவே. தேவனுடைய புத்திரர்கள் ஆனால் சுதந்திரவாளிகளுமாமே என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? புத்திர சுவீகாரத்தை அடைந்து கொள்ள விரும்புகின்ற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவாகிய தேவகுமாரனுடைய ஆவியாகிய பரிசுத்த ஆவியால் அவர்கள் அபிஷேகிக்கப்பட்டிருந்தால் மாத்திரமே அவர்கள் தேவனுடைய வருகையிலே ஆவியானவரால் சேர்க்கப்படுவார்கள். வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. ரோமருக்கு எழுதிய நிருபம் எட்டாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கின்றபடி, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடன் கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்து உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். தேவனுடைய பிள்ளைகளே, ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனம் வாசிக்கின்ற பொழுது, கிறிஸ்துடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். நாம் பாடுகளை சந்தோஷத்தோடு சகிக்க, பாடுகளின் பாதையிலே ஆவியானவரால் நாம் புதுப்பிக்கப்பட்டவர்களாய், நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவரால் சாட்சி கொடுக்கப்பட்டவர்களாய் நாம் ஆயத்தமாகும் பொழுது மாத்திரமே ஆண்டவருடைய மகிமையை, மகிமையின் புகழ்ச்சிக்காக நாம் மீட்கப்படுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவர் இயேசு வரப்போகிறாரே. வேதாகமத்திலே நான் வாசிக்கின்ற பொழுது லூக்கா சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம் வாசிக்கின்றபடி, இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவரால் வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டு நாற்பது நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார் என்று வாசிக்கிறோம். பாடுகளை சோதனை மூலமாய் சகித்தது நிமித்தமாய் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மகிமைப்பட்டார் என்று நாம் அறிய முடிகிறது. சோதனை காரணால் நாற்பது நாளளவு நம் ஆண்டவர் சோதிக்கப்படும்படியாக பரிசுத்த ஆவியானவர் அவரை வனாந்தரத்திற்கு கொண்டு போனார் என்று அறிய முடிகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கழுவப்பட்டவர்களாய் பரிசுத்தமாக்கப்பட்ட நீதிமான்களாக்கப்பட்ட ஒரு பரிசுத்தவான்களாக நீங்கள் காணப்படுவீர்களானால், நீங்கள் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாக காணப்படுவீர்களானால் கிறிஸ்துவுடனே கூட மகிமடைய முடியுமே. தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் வருகை நாட்களிலே நாம் அவரோடு சேர்த்துக் கொள்ளப்பட முடியும் என்று நாம் அறிந்தவர்களாய் இருக்கிறோம் அல்லவா? ஆனபடினால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும் நாளிலே கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். நம்மை உயிர்ப்பிக்கின்ற ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவராக இருக்கிறார் என்றே நாம் அறிய முடிகிறது. வேதாகமத்திலே யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கு உதவாது, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று நாம் அறிகிறோம். ஆம் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிக்கிறவராய் இருக்கிறார். நம்மில் காணக்கூடிய செத்த கிரியைகளை நீக்கி அசுசியான அருவருப்புகளை நம்மை விட்டு அகற்றி போட்டு நம்மை உயிர்ப்பிக்கின்ற தேவ ஆவியானவராக இருக்கிறார். வேதாகமத்திலே ரோமருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் நாம் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்கள் உயிர்ப்பிப்பார் என்று வாசிக்க முடிகிறது. ஆண்டவருடைய வருகை நாட்களிலே உயிரோடு இருக்கக்கூடிய பரிசுத்தவான்கள் மகிமையின் மேல் மகிமையுடைய மறுமாய் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். கிறிஸ்துவுக்குள் மரித்திருக்கக்கூடிய இளைப்பாறிக் கொண்டிருக்கிற பரிசுத்தவானுடைய நிலையோ, அவர்கள் ஆவியானவர் அவர்கள் உயிர்ப்பிக்கிறார். ஆவிக்குரிய சரீரத்தை அவர்கள் அடைந்தவர்களாய் ஆகாயமற்று வந்திருக்கிற மணவாளரோடு அவர்கள் சேர்ந்து கொள்ள இருக்கின்றபடியினால் பரிசுத்த ஆவியானவராலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்கள் உயிர்ப்பிப்பார். இந்த ஆவிக்குரிய உயிர்த்தெழுதலை நாம் அடைந்தவர்களாய் ஆவிக்குரியவர்களாக நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் ஆவியானவர் நம்மில் தங்கி நம்மை ஆண்டவராகிய பிதாவோடு அனுதின வாழ்க்கையில் நாம் பேசிக்கொள்ள அவரோடு வாழ்ந்து வருகைக்கென்று ஆயத்தமாக முடியாக அவர் நம்மை பலப்படுத்துகிறதாகவே வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இவ்விதமாக வாசிக்க முடிகிறது. ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான் என்று வாசிக்க முடிகிறது. மரித்தோருக்குரிய வாழ்க்கையை விட்டு பாவ வாழ்க்கை விட்டு நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்தி ரட்சிக்கப்பட்டவர்களாய் நம்மை மீட்டுக் கொண்ட அன்பின் ஆவியானவர், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு உயிர் மீட்சியை கொடுக்கின்ற ஆவியானவர் அந்நிய பாஷையிலே நமக்கு கொடுத்து அபிஷேகத்தினால் நம்மை நிரப்பி அந்த அந்நிய பாஷை மூலமாய் உயிரோடு இருக்கிற ஆண்டவரோடு நம்மை பேசி அவருடைய உயிர்த்தெழுதலின் மகிமையின் சாயலை அணிந்து கொள்ள நம்மை ஆயத்தப்படுத்துகிறதாகவே நாம் அறிய முடிகிறது. பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகிக்கப்பட்டவருடைய அடையாளம் அவர் அந்நிய பாஷை பேச வேண்டும். அந்நிய பாஷை பேசாமல் நான் அபிஷேகிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதை ஆவியானவர் ஒத்துக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் அந்நிய பாஷையில் நிரப்பப்படுகின்றவர்கள் தேவனோடு பேசுகிறதாகவும் அந்த அந்நிய பாஷையை அவர்களை ஆறுதல் செய்கின்றதாகவும் அவர்களை தேவ ரகசியங்களை அறிந்து கொண்டவர்களாக ஆயத்தப்படுத்துகிறதாகவும் தேவனோடு பேசுகிறவர்களாகவும் அவர்களை ஆவியானவர் வழிநடத்துகிறதாக இருக்கிறது. இந்த ஆவிக்குரிய உயிர்ப்பிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த ஆவியானவர் அவர்களில் தங்கி அவர்களை பல நிலைகளிலே வரங்களை உடையவர்களாக, வாக்குகளை உடையவர்களாக, வல்லமை உள்ளவர்களாக அவர்களை ஆயத்தப்படுத்துவதாக நாம் அறிய முடிகிறது. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல்ல வாசிக்கின்ற பொழுது, ஆவியினுடைய அனுகிரகம் அவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது என்று வாசிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகமானது பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகிக்கப்பட்டவனுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை அவன் வாழ்வதற்காகவே அவனுக்கு அது அருளப்பட்டதாக அறிய முடிகிறது. ஆவியினுடைய அனுகிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்காக அளிக்கப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது ஆண்டவரோடு சேர்ந்து கொள்ள நீங்கள் ஆயத்தமாக்கப்பட்ட ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையாக இருந்து அந்த மேன்மையான அனுகிரகங்களை நீங்கள் அணிந்து கொள்ள செய்ய உங்களில் ஆவியானவர் வாசமாயிருப்பது அவசியமான காரியமாயிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் அவருடைய அபிஷேகத்தை அடையாதவர்கள் தேவனுடைய அனுகிரகத்தை அடையாதவர்களாக இருப்பார்கள். தேவனுடைய அனுகிரகமான நாட்களிலே, அவருடைய இரட்சணிய நாளிலே இவர்கள் ஆண்டவரோடு சேர்ந்து கொள்ள முடியாது. அவர் சேர்ப்பிப்பவர் பரிசுத்த ஆவியானவராய் இருக்கிறாரே. இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒருவனில் தங்கி அவனை எந்த விதத்தில் எல்லாம் தேவனோடு ஐக்கியப்படுத்துகிறார் என்றால் அவனுக்கு பலவிதமான ஆவிக்குரிய வரங்களை கொடுக்கிறார். வேதத்திலே ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் வாசிக்கின்ற படி எப்படி எனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும் வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்து வசனமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கு வரங்களும், வேறு ஒருவனுக்கு அற்புதம் செய்யும் சக்தியும், வேறு ஒருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறு ஒருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறு ஒருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறு ஒருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. இவைகளை எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படி அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஆத்துமாவை மீட்டு உயிர்ப்பிக்கிறார். அபிஷேகித்து உயிர்ப்பித்து அந்த ஆத்துமா அனுகிரகத்தை ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்ள ஆவியானவர் செயல்படுகிறார் என்றால், அந்த ஆத்துமாக்களில் அந்த ஒரே ஆவியானவர் அவனவனுக்கு அவனுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு ஏற்றபடி அவனுக்கு அவனவனுக்கு வரங்களை கொடுத்து ஒன்பது விதமான வரங்களில் ஒன்றோ இரண்டோ மூன்றோ இந்த வரங்களை கொடுத்து அவர்களை ஆண்டவரோடு பேசிக்கொள்ள ஐக்கியப்படுத்தி விட அவர்களை வளர்ப்பித்து ஆண்டவர் வரும் நாளில் அவரோடு இவர்களை சேர்த்து விடுகிறதாக நாம் அறிய முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதாகமத்திலே வரங்களை நாடும்படி போதிக்கப்படுகிறோம். இந்த வரங்களை அளிப்பவர் பரிசுத்த ஆவியானவர். கிறிஸ்துவின் நாளிலே நாம் துப்புரவானவர்களாக காணப்படும்படி இந்த பரிசுத்த ஆவியானவர் அல்லவா நம்மை ஆயத்தப்படுத்துகின்ற ஆண்டவராக இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை உயிர்ப்பிக்கிற ஆவியான வேதத்திலே வெளிப்படுத்தும் விசேஷம் பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றபடி, மூன்றரை நாளைக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவாவி அவர்களுக்குள் பிரவேசித்தது. அப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றார்கள். அவர்களை பார்த்தவர்களுக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று. இங்கே ஏறி வாருங்கள் என்று வானத்திலிருந்து தங்களுக்கு உண்டான பெரிய சத்தத்தை அவர் கேட்டு மேகத்தில் ஏறி வானத்திற்கு போனார்கள். அவருடைய சத்துருக்கள் அவரை பார்த்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகிக்கப்பட்டவர்களை ஒன்பது விதமான வரங்களில் அவனுடைய வேண்டுதல்களுக்கு விருப்பங்களுக்கு ஏற்றபடியாய் வரங்களை அவனவனுக்கு பகிர்ந்தளித்து அவனை உயிர்ப்பித்து வளர்ப்பித்து தேவனோடு ஐக்கியப்படுத்தி விடுகிறார். இப்படி ஐக்கியப்படுத்தப்பட்டவர்கள் ஒருவேளை ஆண்டுடைய வருகையிலே ரத்த சாட்சியம் மரித்திருப்பாரானால், நாம் வேதத்திலே வெளிப்படுத்தின பதினோராம் அதிகாரத்திலே என்னுடைய ரெண்டு ரட்டுடித்த ரத்த சாட்சி என்று எலியாவை ஹானோக்கை பெற்ற ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். இவர்கள் இருவரும் எருசலேமில் ரத்த சாட்சியா மரித்து மூன்றரை நாட்கள் தெருவிலே கிடக்கிறார்கள். அப்பொழுது இவர்களை உயிர்ப்பிக்கிறவர் ஆவியானவராயிருக்கிறார். வேதத்திலே நான் வாசிக்கின்ற பொழுது பதினோராம் வசனத்தில் மூன்றரை நாளைக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவாவி அவர்களுக்கு பிரவேசித்தது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வரங்களை உடையவர்களாய் வளர்ப்பிக்கின்ற ஆண்டவர் ஆண்டவருக்கென்று வாழ்ந்து ஒருவேளை ரத்த சாட்சியா அல்லது கிறிஸ்துவுக்கு மரித்தவர்களாக இருப்பார். ஆனால் இந்த ஆவியானவர் ஜீவ ஆவியானவராய் இருந்து அவர் உயிர்ப்பிக்கிறார். உயிர்ப்பித்து வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருக்குள் மரித்தோர் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறபடி அவர்கள் உயிர்ப்பித்து மணவாளன் இயேசுவோடு இவர்களை சேர்த்து விடுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் பரிசுத்த ஆவியானவர் ஒரு பக்தனை சகலவிதமான பாவங்களிலிருந்து விடுதலையாக்கி அவனை கழுவி பரிசுத்தப்படுத்தி நீதிமானாக மாற்றி ஆண்டவருடைய வரங்களாலும் வல்லமைகளாலும் அவர்களை நிரப்பி ஆண்டவரோடு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை அடைய செய்து தேவ ஆவிக்குரிய சாயலை சரீரத்தை அடைய வைத்து வரும் நாளிலே ஒருவேளை உயிரோடு இருந்தால் மகிமையின் மேல் மகிமை மறுமாய் எடுத்துக் கொள்ளப்படவும், ஒருவேளை ஆண்டவருக்குள் நித்திரடைந்திருந்தால் அல்லது ரத்த சாட்சியம் மரித்திருந்தால் அவர்களுக்குள் ஜீவாவியானவராக அவர்கள் பிரவேசித்து ஜீவனை உடையவர்களாக மாற்றி ஆண்டவர் அவர்களை ஒப்படைத்து என்றென்றைக்கும் இவ்விதமாய் கர்த்தருடைய கூட இருப்போம் என்ற கர்த்தருடைய வார்த்தையின்படி எப்போதும் ஆண்டவரோடு கூட இருக்க இந்த ஆவியானவர் அனுக்கிரகம் செய்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உன் இயேசு வரப்போகிறார். வரும் நாளிலே அவரோடு நீங்கள் சேர்ந்து கொள்ள உங்களை ஆயத்தப்படுத்துகிற ஆவியானவர் உங்களை பரிசுத்தப்படுத்த பூர்ண மகிமையின் சாயல் அணிந்து கொள்ள அவர் கரத்தில் உங்களை ஒப்புவிப்பீர்களா? ஒப்புவித்து மகிமையின் சாயல் அடைந்து வருகையில் சேர்ந்து கொள்ள கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்வாராக. தேவன் தாமே தமது வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அருமையான அன்பு பிதாவாகிய தேவாவியானவரே, நீர் எங்களை கழுவுகிறீர், பரிசுத்தப்படுத்துகிறீர், நீதிமான்களாக்குகிறீர். ஆமாண்டவரே, எங்களை சுத்திகரித்து எங்களுக்குள் வரங்களை கொடுத்து ஆவிக்குரிய உயிர்த்தெழுதலை எங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாக்கி உமோடு பேசி ஐக்கியப்பட வைத்து உம்முடைய ஆவிக்குரிய சாயலை அணிந்து கொண்டு அன்பு பிதாவே, உம்முடைய வாரிகளை நாங்கள் உமோடு சேர்ந்து கொள்ள ஜீவ ஆவியானவராக எங்களை உயிர்ப்பித்து மணவாளனோடு எங்களை சேர்த்து கொள்ள அனுப்பப்பட்டவரே, அன்பின் ஆவியாய தயாபரமே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் அபிஷேகிக்கும்படி ஜெபிக்கிறோம், ஆட்கொள்ளும்படி ஜெபிக்கிறோம். மகிமையின் சாயல் அடைய ஆவிக்குரிய சாயல் அணி அணிந்து கொள்ள இரக்கம் செய்யும். நன்றி பிதாவே, நன்றி. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு எடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினுடைய மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
இலவச திருமண தகவல் தொடர்பு மையம். மறுபிறவியின் ரட்சிப்பை அடைந்த மணமக்கள் கீழ்காணும் விவரங்களுடன் எங்களை தொடர்பு கொள்ள உங்கள் முகவரி, பெயர், பிறந்த தேதி, தொலைபேசி எண்கள், உயரம் மற்றும் கல்வி தகுதி ஆகிய முழு விவரங்களை தெரிவிக்கவும்.
ஜெப உதவி மற்றும் விசிடி தேவைக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் ஐ ஆசீர்வாதம், நூற்றி எண்பத்தி ஒன்று பார் ஒன்று, பெத்தேல் ஹோம், தியாகராய நகர், காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று இரண்டு நான்கு ஐந்து இரண்டு ஒன்று ஆறு இரண்டு, ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஆறு நான்கு ஒன்பது ஐந்து ஏழு. Email I D pastor Asirvatham at H N J B C dot O R G.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.